ஐந்து ஜோடிகளுக்கு கலப்பு திருமணம் தோழியர் மன்ற தலைவி நிர்மலா நடத்துகிறார். அடவே பரவாயில்லையே, இந்த பொண்ணு கூட சில நல்ல காரியங்கள் செய்தே.
அதெல்லாம் சும்மா ஸ்டண்ட் சார். இன்னைக்கு காலையில சாமி கும்பிட வடபழனி கோயிலுக்கு போயிருந்தேன். அங்க இந்த சுந்தரி அம்மா இல்ல, இந்த கோயில்ல கல்யாணம் பண்ணி வர ஜோடிங்கெல்லாம் பூச்சி நீங்க நிர்மலா தலைமையில வந்து கல்யாணம் செஞ்சுக்கணும், உங்களுக்கு இருநூறு ரூபாய் தர இப்படி சொல்லிட்டு போயிருந்தாங்க. அந்த விஷயம் அப்படி, இங்க நியூஸ் இப்படி. கலப்பு கல்யாணமா?
அம்மா, நான் அஞ்சு ஜோடி தானே கூட்டிட்டு வந்தேன். ஆறாவதா இந்த குடுமி ஜோடி எப்ப வந்தது? இருக்கட்டுமே, நமக்கு தானே பெருமை. சரி சரி, நீ போய் பேசு. சரியான நாட்டு பொறுத்தான்.
பெரியோர்களே, நான் நடத்தி வைக்கும் இந்த கலப்பு திருமணத்துக்காக பல பேர் என்னை வாழ்த்தி பேசினார்கள். நன்றி. திருமணம் செய்து வைப்பது மிகவும் எளிது. ஆனால் அது கலப்பு திருமணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் எவ்வளவு சிரமம் எடுத்துக்கொண்டேன் என்பது கடவுளுக்குத்தான் தெரியும். இளமையிலிருந்தே என் ரத்தத்தில் பொதுநல மனப்பான்மை கலந்து விட்டது. அது என்னை சோர்வடையாமல் நடத்தி சென்று இந்த சாதனையை செய்ய வைத்திருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல நல்ல காரியங்களை செய்து முடிப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். இப்பொழுது மாங்கல்யத்தை எடுத்து மணமகன் மணமகள் கழுத்தில் கட்டுவார்கள்.
கட்டாதீங்க, நிறுத்துங்க.
மச்சான பாத்தீங்களா?
கம்முன்னு இருப்பேன்.
ஏன் அவசரம் மாதிரி தாலி கட்டதுங்கிற?
என்ன கையில தாலி இருக்குன்னு கட்டிட்டா பின்னாடி அவசரப்படுறது யாரு?
என்ன அவ்வளவுதான்?
நான் ஒண்ணும் வளரலீங்க, வழி விட்டுருவோம்.
எங்க போற?
என்னங்க
நீ எங்க போற?
நான் மச்சான் கிட்ட போறேன்.
போய் உட்காருங்க.
ஆ ஐசா, நீங்க நிர்மலான்னு பாக்குறியா?
அரஞ்சனா
கும்பிடுங்க. நாங்கெல்லாம் கூலி வேலை செய்யறவங்க. அம்மா ஏதோ பெரிய மனசு பண்ணி எங்களுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. வர்றவங்களுக்கு யாருங்க சோறு போடுவா?
நான் தாயா வர்றவா, அதுக்கு என்ன செய்யணுன்ற?
ஏதோ பெரிய மனசு பண்ணி அம்மா ஏதாவது கொடை கொடுத்தாங்கன்னா, அதாங்க நன்கொடை, ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கொடுத்தாங்கன்னா தொழில் செஞ்சு போயிச்சுக்கலான்னு.
என்னத்த கொடை?
நிர்மலா, பையன் வலைய வலிக்கிறான், மாட்டிக்காத, ஜாக்கிரதை. என்னத்த பண்றது, எனக்கே ஒண்ணும் புரியல.
ஏன் மாப்பிள்ள பசங்களா, தாலி இருக்குன்னு கையில தூக்கிட்டு குத்திக்கிட்டு இருக்கீங்களே, நாளைக்கு இந்த பொண்ணுங்களை எல்லாம் எப்படியா காப்பாத்த போறீங்க?
ஏண்டி பொண்ணுங்களே, கைத்து கைது நீட்டு வந்துட்டீங்களே, நாளைக்கே புருஷக்காரன் ஓடி போட்டான், அப்ப என்ன செய்வீங்க?
ஓடுறது இருக்கட்டும்டா, இருக்கட்டும், நாளைக்கே ஏதாவது தொழில் செய்ய வேணாம்.
தொழில விட மாட்டான். நாளைக்கே புருஷக்காரன் குடிகாரனா போடுறான், அப்ப குழந்தை குட்டிங்களை எப்படி காப்பாற்றுவீங்க?
பெத்துக்காம ரெண்டாம் மடையா.
அதனால கல்யாணம் ஆற கையோட அம்மாவை கேட்டா ஏதாவது காசு பணம் கொடுக்காமையா போயிட போறாங்க?
கொடுக்கல என்ன விட்டுருவோமா? கார்ல கொண்டு வச்சு துவைக்கிற மாட்டான்.
கேளுங்க, அம்மா கேட்கணும் இல்ல. அப்படி அவங்க குடுக்கலன்னா நம்ம ஒருத்தரும் தாலி கட்ட வேணாம்.
ஆமா, கட்ட வேணாம். தாலிய கூட, நீ கூட தாலிய கூட, தாலி.
அத்தை, தாலி கட்டாம போட்டு ரொம்ப கேவலமாயிடும். பத்திரக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணணுங்கிற? பணத்தை கொடுத்து தொலைச்சிருவோம்.
ஒரு மாப்பிள்ளை கேட்டுக்கொண்டபடி ஒவ்வொரு ஜோடிக்கும் இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்க சம்மதித்திருக்கிறேன்.
ஆமா, எப்ப கொடுக்குறீங்க?
வீட்டுக்கு வாங்க, உங்க கையில எல்லா பணத்தையும் கொடுத்துருவேன்.
ரெண்டு தாலி உழுவுற.
இவ்வளவு வயசாயிடுச்சுல்ல, ஏதாவது யோசனை சொல்லுங்களேன். வயசு பத்தி பேசுன எனக்கு கெட்ட கோவம். அப்படி என்னடி வயசாயிடுச்சு எனக்கு? வயசு வயசு. சரி அதை விடு, அவன் மட்டும் தானே வரப்போறான், எதையாவது கொடுத்து சமாளிப்போம்.
எனக்கு என்ன கொடுக்க போறீங்க?
உத கொடுக்க போறேன். ஏய்யா, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு யாரு உன்னை அழைச்சது?
யாரும் நினைக்கலீங்க.
அப்ப யார கேட்டுக்கிட்டு மேடையில வந்து உக்காந்த?
நானா தான் அங்க வந்து குந்திக்கினேன்.
நீயா வந்து குந்திக்கணும்ல, வாயை மூடிக்கிட்டு தாலியை கட்டிட்டு குடுக்கறத வாங்கிட்டு ஓட வேண்டியதுதானே. அதை விட்டுட்டு இல்லாத குசும்பெல்லாம் யார் உன்னை பண்ற?
அதை கேக்குறீங்களா? உட்காருங்க, விலாவாரியா சொல்றேன்.
எங்க வீட்டுல வந்து என்ன நீ உட்கார சொல்றியா? நான் நிற்பேன்.
எனக்கு இவ்வளவு மரியாதை கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நில்லுங்க, சொன்ன உடனே கேட்டீங்களே. இப்படி நாலு தடவை செய்ய உடம்புக்கு நல்லது.
யோ, காதுல பூ ரொம்ப பேசுறேன். ஆமா, ஏன் அந்த இப்படி பண்ண?
என்னம்மா நீங்க பலாபலங்கிறது எப்பவுமே ஒரு வழி பாதையா இருக்கக்கூடாது. நீங்க எங்களை வச்சு புகழ் சம்பாதிக்கிறப்ப நாங்க உங்களை வச்சு ஏன் பணம் சம்பாதிக்க கூடாது? அதுல என்ன தப்பு?
உங்களை வச்சு நாங்க புகழ் சம்பாதிக்கிறோமா? நாங்க தேச சேவை செய்யறோம். நீ மெக்கானிக் தானே?
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அதான் நெஞ்சு தடவுறியே.
ஆமா, நான் மெக்கானிக் தான். ஒர்க் ஷாப்ல காரோட பெண்டை நிமித்துவேன். ஒழிஞ்ச நேரத்துல உங்களை மாதிரி காரிகைகளோட பெண்டை நிமித்துவேன்.
இப்ப என்ன பண்ண சொல்ற?
சொன்னபடி பத்தாயிரம் ரூபாய் செட்டில் பண்ணுங்க.
நீ என்ன மகாராஜான்னு நினைப்பா? அபராதம் விதிக்கிற. பணம் கொடுக்க முடியாது. நீ என்ன பண்ண போற? என்ன பண்ணுவ?
என்ன செய்வனா, அந்த அஞ்சு ஜோடி மணமக்களை ஒரு வேன்ல ஏத்துவேன். தெரு தெருவா கூட்டிக்கிட்டு போய் உங்க உண்மைகளை உடைப்பேன். பத்திரிக்கை ஆபீஸ்ல நிறுத்தி பேட்டி கொடுக்க சொல்லுவேன். கடற்கரையில பெரிய கூட்டம் போட்டு உங்க சுய விளம்பரத்தை.
ஐயோ போதும் போதும், ஜனங்கள்லாம் கூட்டமா வந்து கல்லால அடிக்கிற வரைக்கும் நீ எங்களை விடமாட்ட போல இருக்க. உனக்கு பத்தாயிரம் தானே தேவை?
அதுக்கு மேல ஒரு பைசா வேணாம்.
இதோ வர.
வேற பிராண வாங்குது. இந்த
என்ன நீ எல்லாத்தையும் கழட்டி என்கிட்ட கொடுக்குற? ஏய் அப்பாங்க
ஒரு நண்பரை பார்க்க வெளியே போயிருக்காரு.
அம்மா
மார்க்கெட் போனாங்க.
ராதா, எனக்கு உடனடியா பத்தாயிரம் ரூபாய் வேணும்.
பத்தாயிரமா? அம்மாவுடைய பீரோல தான் அவ்வளவு பணம் இருக்கு. ஆனா அது எதுக்காக வச்சிருக்காங்களோ எனக்கு தெரியாதுக்கா.
எதுக்காக வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அப்பா ரொம்ப வாங்கி கொடுத்துடலாம். சாவிங்க.
ஏந்தா இந்தா நீ கேட்ட பத்தாயிரம். இனிமே எக்காரணத்து கொண்டு பணத்துக்காக என் பர்சனல் லைஃப்ல தலையிட்ட நான் பொல்லாதவளாயிடுவேன்.
இனிமே நீங்க எக்காரணத்தை கொண்டு புகழுக்காக பொது வாழ்க்கையில தலையிட்டீங்க, நான் பொல்லாதவனா மாறிடுவேன்.
அப்போ நான் புகழ் தேடுறது தப்புங்கிறியா?
போலி புகழ தேடுறதுதான் தப்புன்னு சொல்றேன். குறுக்கு வழியில போகாம நேர் வழியில போங்க.
ஆமா, நேர் வழியில போய் புகழ தேட ஆரம்பிச்சோம்னா செத்ததுக்கு அப்புறம் தான் சிலையும் வரும் புகழும் வரும். வயசாயிடும்பா அவளுக்கு.
உங்களுக்கா
இருங்க, நான் ஏன் பணத்தை செலவழிச்சு பொதுமக்கள் கிட்ட பேரும் புகழும் தடிக்கிறேன்? அதனால யாருக்கு என்ன நஷ்டம்?
மேடம்? காட்டை கெடுக்க பத்து ஆடு போதும், வீட்டை கெடுக்க பத்து பெருச்சாளி போதும், நாட்டை கெடுக்க உங்களை மாதிரி பத்து போலிகள் போதும்.
எங்களை கெடுக்க நீ ஒருத்தன் போதும்.
அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. வர.
என்ன இந்த குடுமையா மீசை எல்லாம் எடுத்துட்டு போயிடுப்பா. அதெல்லாம் பெரிய பம்பல மாட்டிக்கிட்டடி.
அதான் பணத்தை கொடுத்து தப்பிச்சுட்டோம் மாத்த.
அத பாருங்க, பேர் பேர் வந்திருக்கு. பேரை ரசிக்கிறியா? அடியே, உங்க அம்மா வெளியில இருந்து வந்து பச்சை பணத்தை தேடி இருக்காங்க. நீ அதை எடுத்து அவங்க கிட்ட கொடுத்ததை ராதா சொல்லிட்டா பத்திரகாளி மாதிரி வந்துகிட்டு இருக்காங்க. நீ ஆச்சு உங்க அம்மா வாச்சு என்ன விடு. பணத்தை ரெடி பண்ண.
ஆமா, அது வந்து ஒரு ஒரு நிர்பந்தத்தினால அது ஒரு ஆளுக்கு வந்து.
அது எப்பேற்பட்ட பணம் தெரியுமா? பத்து வருஷத்துக்கு முன்னால உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. பொழைக்கிறது சந்தேகம்னு எல்லா டாக்டரும் சொல்லிட்டாங்க. எனக்கு மாங்கல்ய பிச்சை தர சொல்லி ஏழுமலையான வேண்டிக்கிட்டேன். உடனே உங்க அப்பாவுக்கு குணமாயிடுச்சு. அன்னில இருந்து வாரத்துல ஒரு நாள் உபவாசம் இருந்து உண்டியில பணம் போட்டு வச்சேன். நான் சேர்த்து வச்ச காணிக்கைய கொண்டு போய் கடவுளுக்கு செலுத்திடலான்னு வந்தேன். அதுக்குள்ள இப்படி பண்ணிட்டியடிப்பா.
அம்மா, நான் செஞ்ச தப்புதாம்மா. அப்பா வந்ததும் பத்தாயிரத்துக்கு இருபதாயிரமா வாங்கிட்டு போய் ஆண்டவனுக்கு செலுத்தலாமா?
கோடி கோடியா பணத்தை கொண்டு போய் கொட்டாலும் பத்து வருஷமா நான் விரதம் இருந்து சேர்த்து வச்சேன் பாரு, அந்த பணத்துக்கு ஈடாகாதடி, ஈடே ஆகாது.
அந்த பணத்துக்கு இருக்கிற மதிப்பும் புனிதமும் எனக்கு தெரியாம போச்சுமா.
தெரிஞ்சிருந்தா கூட அதை நீ எடுத்து கொடுக்க தாண்டி செஞ்சிருப்பேன். உனக்கு உங்க அம்மா மாங்கல்யத்தை விட, உங்க அப்பா உயிரை விட, அந்த ஆண்டவருடைய கண்ணை விட அல்ப புகழ் தான் பெருசா போச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஐயோ, நான் வேணும்னு இந்த காரியத்தை செய்யவே இல்லைம்மா.
இது வரைக்கும் உங்க அப்பா சம்பாதிச்ச பணத்தை வச்சு புகழ் வாங்கினேன். என்கிட்ட இருந்த நிம்மதி எல்லாம் பறிச்சு புகழ் வாங்கினேன். இப்ப கடவுளுக்கு சேர வேண்டிய காணிக்கையை கொடுத்து புகழ் வாங்க துணிஞ்சிட்டேன். இனிமே கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒண்ணே ஒண்ணு தாண்டி இருக்கு, அதுதான் என் உயிர். பெத்த தாயை கொன்னுட்டு பரசுராமன் புகழ் அடைஞ்ச மாதிரி என்ன கொன்னுட்டு நீ ஏதாவது புகழ் அடைய முடியும்னா அதையும் செஞ்சிடு. உனக்கு புகழும் கிடைக்கும், எனக்கு சாவுல நிம்மதியும் கிடைக்கும். இனிமே என் முகத்திலேயே முழிக்காத, போயிடு.
என்னடி இது கொடுமை? உங்க மனசு புண்படுத்துறதுக்கு இதான் சரியான தண்டனை. நிர்மலா, நீ செய்யற தவறுகளை விட நீ விதிச்சுக்கிற தண்டனை தாண்டி ரொம்ப கொடூரமா இருக்கு.